அப்படி அழுகும் போது யார் எந்த சொந்த வந்த நமக்கு வந்திருக்கு எந்த சொந்த பந்தம் நம்ம இல்லைன்னு சொல்லி அழுகுது எந்த சொந்த பந்தம் நம்ம சொல்லி சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா அந்த இடத்துல நின்று கொண்டே பாக்குமா எல்லாரும் இறந்த அன்னைக்கு எல்லாரும் வர முடியாது யாராவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு வருவாங்க மறுநாள் வருவாங்க இப்படி நாள் வரைக்கும் வருவாங்க கருமாதி செய்ய வரைக்கும் வருவாங்க அதனாலதான் அந்த ஆத்மா அந்த பனிரெண்டு நாள் அந்த வீட்டில இருக்குமா பனிரெண்டாவது நாள் அந்த எல்லைக்கு எல்லையை நோக்கி நடக்க ஆரம்பிக்குமா அப்படி நடக்கும்போது அந்த நமக்கு எல்லாம் அவங்களுக்கு ஒரு நாள் கணக்கு அப்ப நமக்கு ஒரு வருடங்கிறது ஒரு ஒரு நாளைக்கு வந்து நம்ம நடக்கக்கூடிய தூரம் தூரம் நடப்போம் ஒரு குறிப்பிட்டு நடக்கணும்னா போச்சு நடக்கார்கு நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் நடப்பீங்க தூரம் கால் வலிக்குது அப்படிமா நம்மளுடைய ஆத்மா போனதுக்கு அப்புறம் நம்ம உடம்ப விட்டு போனதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய தூரம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு காது தூரம் நடக்குதான் அப்படின்னா ஒரு காதுனா ஒரு கிலோமீட்டர் அர்த்தம் நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் நடக்கும் அப்படி நடந்து போனா தான் ஒரு நகரத்தா கடந்து போக முடியுமா எம்பத்தி நாலு நகரம் ஒரு ஜீவராசிக்கு ஒரு நரகமா எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிக்கு எண்பத்தி நாலு லட்சம் நரகலோகமா அதுல இருபத்தி எட்டு நரவலகம் மனிதர்களுக்காக படைக்கப்பட்டதான் அந்த இருபத்தி எட்டு நகரத்தை கடந்தா அந்த ஆத்மா வந்து சொத்துக்கு போதா நரகத்துக்கு போகுதான்னு சொல்லி அவர் நிர்ணயிப்பாரா யமர்மராஜா போய் சேர முடியுமா இது நடக்கிறதுக்கு ஒரு வருடங்கள் ஆகுமா நடந்து அதுக்காக நம்ம வந்து அந்த வருட திதியை கண்டிப்பா செய்யணும் இந்த ஆத்மாவை முடிச்சு அனுப்பி வைக்கணும் சொல்லி அந்த நடந்த போது தண்ணி கொடுக்க மாட்டாங்களா சாப்பாடு அப்படி போகும்போது அந்த ஆத்மா புண்ணியம் செஞ்ச ஆத்மா இருந்தால் அழகாக ராஜா மாதிரி கூட்டு போவாங்கலாம் அதே ஆத்மா பாவம் செய்த ஆத்மா வந்தால் அந்த ஆத்மா அடிச்சு எழுத்துட்டு போவாங்களா அந்த அந்தந்த நகரத்துல அந்தந்த தண்டனையை கொடுத்து அனுப்பி போவாங்களாம் இன்னைக்கு எல்லாம் வந்து படமா எடுத்துட்டாங்களாம் நம்ம பார்க்கும்போது தெரியுது இந்த என்ன தண்டனை அந்நியன் படம் தெரியும் அந்த மாதிரி நீங்க கருட புராணம் சொல்லக்கூடிய புராணத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்ப அந்த அந்த ஆத்மா பசியோட போகும்போது அந்த ஆத்மாக்கு சாப்பாடு கொடுக்குறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தான் கொடுக்கணுமா மாதத்தில் ஒரு தடவை அவங்களுடைய திதி வரும் தசமி திதி அவரோட எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பாவோட எடுத்துக்கிட்டீங்கன்னா தசமி திதி வரும் இந்த மாதம்